போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
அகல் விளக்கு ஏற்றுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அகல் விளக்கு ஏற்றுவது போல் கனவு கண்டால் வாழ்க்கையில் புதுவிதமான மாற்றத்தால் அனுகூலமான சூழல் உண்டாகும் என்பதை குறிக்குதுங்க. அதாவது அகல் விளக்கு, இதே வந்து உங்களுடைய கனவுலேயே அகல் விளக்கு சம்மந்தமான கனவு வந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான முழுமையான விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். இதே அகல் விளக்கை வந்து அணைவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் கொஞ்சம் நிதானித்து யோசித்து முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். இதே அகல் விளக்கை நீங்கள் கடவுள் முன்னாடி போய் ஏற்றுற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டின வேண்டுதல் கூடிய சீக்கிரத்தில் நடைபெற போகுது, உங்களுக்கு பல் நடக்க போகுது, நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தங்க. இதே அகல் விளக்கை நீங்கள் கடையில் காசு கொடுத்து வாங்குறீங்க, இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது தாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் அனைத்தும் படிப்படியாக குறையும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தங்க. உங்களுடைய கனவுல வீடு முழுக்க அகல் விளக்கு ஏற்றி இருப்பது போல, அது நல்லா சுடர்விட்டு தீபம் எரிவது போலவும் கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா ரொம்ப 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 நல்லதுங்க. உங்களுடைய வீட்டில் இது வரைக்கும் இருந்த பொருளாதார பிரச்சனை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை, பண கஷ்டம், சாப்பாட்டு கஷ்டம், மன ரீதியானது. ஒரு சிலருடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்தாலே காரணமே இல்லாமல் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் மாறி உங்கள் குடும்பத்துக்குள்ளே எப்போதுமே ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம் அப்படிங்கிறது நிறைஞ்சு இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். அதனால இந்த மாதிரியான ஒரு கனவு கண்டால் ரொம்ப ரொம்ப நல்லது தாங்க. உங்களுடைய கனவுல நீங்கள் அகல் விளக்க ஏத்தன அகல் விளக்க யாருக்காவது கொடுக்குற மாதிரி, அந்த எரியிற அகல் விளக்கை அப்படியே மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி கனவு வந்துச்சுன்னா என்ன மாதிரி அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் மற்றவங்களுக்கு நழுவ விட போகிறீங்க, மற்றவங்களுக்காக கொடுக்க போகிறீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஃப்யூச்சரில் உங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது தடைபடும். அதனால உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு முன்னேறணும் அப்படிங்கிறது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். நீங்கள் கண்ட கனவு எத்தனை நாட்களில் பலிக்கணும் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்லியிருக்கேன் நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.